யார் அவரோட தோழ தோணு கொடுத்து உங்க வேட்பாளர் மாதிரி பாரணி என்னென்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்க தேமுதிக தயாரா இருக்கு ஓட்டு போட நீங்க தயாரா கேட்கல கேப்டன் எல்லாரும் மேலே இருந்து பார்த்து கேப்டனு கேட்கணும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் மாநாடு தொடங்கி இரண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்றத்துக்குள்ள போனார் அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம மாநாடு அறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேநூத்தி டூ பாயிண்ட் டூ அப்படின்னு மாநாடு ஜனவரி ஒன்பது கடலூர்ல நடத்திடும் அன்னைக்கு எப்படி ராம் சிங்கமா கேப்டன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல மாநாடு கட்டி ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்றத்தை சேர்ந்தாரோ அதே மாதிரி இவ்வளவு பெண்கள இருக்கீங்க

நம்மளுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால கொஞ்சம் பொருளாதார வானா மன தைரியத்திலையும் வலுமையிலும் தேமுதிக அமைஞ்ச எந்த கட்சியும் இல்ல அதுதான் உண்மை எத்தனை சோதனைக்காக வந்தாலும் ராத்திரி பதினேழு மணி நீ நிக்கிறீங்களா கூட இருந்த போதை எல்லாரும் இப்ப கூட விசுவாசத்தை வரும் போல தேர்தலை நம்ம காமிப்போம் கட்சி கடமை திரும்பி என் உரிமை கடமை குடும்பம் அனைத்து தேமுதிக நிர்வாகிகளுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பெரியோர்களே தாய்மார்களே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் உங்கள் வீட்டு பிள்ளை நமது இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் நாம் வெற்றி பெற்று முரசு வென்ற தொகுதியான ஆரணி தொகுதியிலே எங்களுடைய மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களுக்கும் இந்த நம்மளுடைய அடுத்த மாவட்ட செயலாளர் நேரு அவர்களுக்கும் கழக பொருளாளர் சுதீஷ் இளைஞரணி செயலாளர் விஜய் பிரபாகர் தலைமை கழக செயலாளர் பார்த்த சாரதி மண்டல மாவட்ட பொறுப்பாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கண்ணன் சுந்தர்ராஜ் எல்லாருக்கும் ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே தலைவர் அவர்களை தங்கள் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள என் உயிரின மேலான என் அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி தலைவருடைய ரதம் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று மக்களுக்காக இன்றைக்கு முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் நேரடியாக சென்று மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இன்னைக்கு பதினோரு மணி ஆக போது இன்னைக்கும் இப்பவும் சலைக்காம டயர்டே ஆகாம இவ்வளவு ஒரு கெட்டா நிக்கிறீங்களே என் தாய் தாய்க்குலங்களே என் சகோதர சகோதரிகளே இந்த தேமுதிகவை தவிர வேற எந்த கட்சியிலும் பார்க்க முடியாது அனைவரும் கேப்டன் என்கின்ற அன்புக்கு கட்டப்பட்டவர்கள் நம்ம கட்சிக்கு தேவையில்லை அதெல்லாம் மத்த கட்சிக்கு ஆனா இந்த இடத்துல இத்தனை மணிக்கு போய் மீட்டிங் சொன்னா வந்து சேர்றீங்களே இதுதான் கேப்டனுக்கு கிடைத்த விசுவாசமான மக்கள் கேப்டன் தன் மக்களை நேசிச்சார் இன்னைக்கு மக்கள் கேப்டனை நேசித்துக் கொண்டிருக்கீங்க அவர் ஒரு உன்னதமானவர் புனிதமானவர் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லன்னு நினைக்காதீங்க தலைவர் இல்லாம நம்ம எங்கும் போனது இல்ல அதனாலதான் இன்னைக்கு ரதம் கேப்டன் ரதத்தோட மக்களை தேடி மக்கள் தலைவர் வந்துடாரா இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சரித்திரம் சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னவர்கள் ஆட்சி செய்த பூமியில எத்தனையோ முதலமைச்சர்கள் ஆட்சி செய்த பூமியில யார் ஒருவருக்கும் ஒரு ரதத்தை பரிசாக வழங்கியதாக ஒரு வரலாறே கிடையாது ஆனால் கேப்டன் தமிழக மக்கள் மீதும் இலங்கை வாழ் மக்கள் மீதும் வைத்திருந்த அந்த அன்பும் உண்மை என்பதை உணர்ந்து இலங்கை வாழ் தமிழர்களால் தரப்பட்ட பரிசுதான் அந்த ரதம் என்பதை இந்த நேரத்தில் தமிழக மக்களாகிய உங்க முன்னாடி நான் பெருமையோடு அதை சொல்றேன் இது சாதாரண வரலாறு இல்லை சேர சோழ பாண்டியர்களுக்கு கூட கிடைக்கல பாரி கூட அந்த முல்லைக்கு தன் தேரை கொடுத்துட்டு போனார் ஆனா பாரிக்கு யாரும் தேர் கொடுக்கல ஆனா எல்லாரையும் மிஞ்சி மக்கள் அன்போட தலைவருக்கு தேர் கொடுத்திருக்காங்களே இதுதான் வரலாறு இதுதான் சகாப்தம் தலைவருடைய தேர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மக்களை பார்க்க வந்து கொண்டிருக்கிறது அதனால இந்த தொகுதி அப்படின்னாலே கேப்டன் கோட்டை இது ஆரணி சொன்னாலே இது கேப்டன் முரசு துரோகிகளை பற்றி நான் பேச வேண்டியது இல்லை அவர்கள் எல்லாம் கேப்டனுக்கு துரோகம் விளைவிச்சுட்டு போனதுனால எந்த பலனும் அடையல ஆனா இன்னைக்கு கேப்டனுக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருப்பவர்கள் நிக்கிறீங்க என் கண் முன்னாடி நிக்கிறீங்க இதுதான் உண்மை விசுவாசம் தலைவருக்கு நான் செலுத்துகின்ற அன்பு பரிசு என்பதை இந்த இந்த நேரத்துல நேரத்துல சொல்றேன் எல்லாரும் நான் பார்த்ததுல உண்மையில் மகிழ்ச்சி ஏன்னா இன்னைக்கு இரண்டு தொகுதிகளை நாங்க கடந்து இப்ப வருவதற்கு கொஞ்சம் கால தாமதம் இதே ஒரு ஏழு மணியாக இருந்தா குறைஞ்சது ஒரு அஞ்சாயிரம் பேர் நிச்சயமாக இங்க இருந்திருப்பீங்க என்பதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது நான் என்ன நிச்சயம் இன்னைக்கு வந்து நல்ல நாள் அதுவும் பௌர்ணமி நாளை மறுநாள் வரப்போது இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு திருவோணம் பண்டிகை உங்க அனைவருக்கும் ஓணம் பண்டிகை வாழ்த்து மிலாது நபி இஸ்லாமியர்களுக்கு நபிகள் நாயகம் பிறந்த நாள் அதே மாதிரி வாகூசி அவர்கள் பிறந்த நாள் ராதாகிருஷ்ணன் நம்மளுடைய ஆசிரியர் தினமாக அவர் பிறந்த நாள் அன்னை தெரசா மறைந்த நாள் என்று மிக ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த நல்ல நாள்ல உங்க எல்லாரையும் பார்க்கறதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் நாளைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்க போறோம் நாளை மறுநாள் பௌர்ணமி

ஒரு வெற்றி வேட்பாளரோடு தேர்தல் நேரத்தில் மீண்டும் நாங்கள் வருவோம் அனைத்து தொகுதிகளுக்கும் வருவோம் உங்களிடம் வாக்குறுதிகளை வாக்குறுதிகள் வெற்றி பெற்று நெசவாளர்கள் அதிகம் வாழ்கின்ற இந்த பெருமக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நிச்சயமாக முன்னொரு காலத்துல நெசவாளர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஒரு கட்சி என்ன பண்ணுங்க தஞ்சி தொட்டிய வச்சாங்க இன்னொரு கட்சி என்ன பண்ணுச்சு பிரியாணி போட்டுச்சு ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ண உங்களை கேவலப்படுத்த கூடாது உங்க உழைப்புக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நெய்த அந்த துணிமணிகளை பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மக்களுக்கு இலவசமாக கொடுத்து நெசவான மக்களை பெருமைப்படுத்தியவர் நமது கேப்டன் அவர்கள் தலைவர் எப்பவுமே என்று சொல்வார் நம்ம நாடு நல்லா நல்லா ரெண்டு சரித்திரம் இன்னொன்னு நெசவாளர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கணும் அது ரெண்டும் என்னைக்கு வெற்றி பெறுகிறதோ அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாவில் முதன்மை மாநிலம் என்று தலைவர் அடிக்கடி சொல்வார் காஞ்சிபுரத்துக்கு அடுத்தது ஆரணி பட்டுக்கு சிறந்த இடம் பட்டு வேஷ்டி பட்டு போடல இன்னைக்கு உலகமே ஆரணி பட்டுன்னா விரும்பி அணியக்கூடிய ஒரு தரமான ஒரு பட்டு சேலைகளையும் ஆரணி பட்டு தலைவர் அவர்கள் ஆரணி பட்டு வேட்டியை விரும்பி கட்டுவார் அதுவும் நம்ம கட்சி வேட்டியோட கரைக்கோட அவருக்கு இங்க இருந்து நிறைய பரிசு பொருள் வரும் ஏன் அந்தந்த ஊர்ல ஊர்லதான் அந்த ஊர் பெருமையை நம்ம பேசுறோம் இதை விட்டு நான் வேற எங்க பேச போறேன் அதனால தேமுதிக இருக்கும் வரை நெசவாளர்கள் கட்டாயம் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நாம் உருவாக்குவோம் அடுத்த முறை ஜெயிச்சு ஆரணி மக்களுடைய அத்தனை குறைகளையும் நீக்கி இந்த தொகுதி மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றியை பெற்று நெசவாளர்களும் விவசாயிகளும் வாழ்ந்த வரலாற்றை உருவாக்குவோம் என்று உங்க அனைவரிடமும் நான் சொல்றேன் எனவே பதினோரு மணி ஆயிடுச்சு என் தாய் குலங்கள் பத்திரமா நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போய் சேரணும் என் சகோதர சகோதரிகள் பத்திரமா வீட்டுக்கு போகணும் அது மட்டும் இல்ல ஜனவரி ஒன்பது தலைவர் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு கடலூரில் நடக்கின்ற நமது உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ அதற்கு நீங்கள் அனைவரும் பெரும் திரளாக வந்து அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு நம்ம தலைவருடைய ஆசீர்வாதத்துடன் மிகப்பெரிய வெற்றி மாநாடாக மாற்றி நம் சொல்லி எல்லாரும் வருவீங்களா மாநாட்டுக்கு உறுதியாக நாம் அனைவரும் அங்கு கூடுவோம் கடலூரா இல்லை கடல் அலையை மிஞ்சிய தேமுதிக தலைகளா என்று சொல்லக்கூடிய அளவு நாம் ஒரு வெற்றி சரித்திரத்தை படைக்கணும் இப்ப வாட்ஸ்ஆப் ஒண்ணு வருது பாத்தீங்களா இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த மாநாடுகளில் பெஸ்ட் பத்து எடுத்து போடுறாங்க அதுல மீதி கட்சி எல்லாம் பத்து ஒன்பது ஏழு ஆறு வருது ஆனா ரெண்டாவது இடத்தை பிடித்ததும் தேமுதிக முதல் இடத்தை பிடித்ததும் தேமுதிக இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் வரலாறு சரியா தெரியல இல்லன்னா பத்து இடத்தை பிடிச்சது தேமுதிகாவதான் இருக்கு நம்மளுடைய மகளிர் மாநாடு திருச்சி இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம் நம்மளுடைய இளைஞர் மாநாடு சென்னை இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம் எங்களுடைய திருமணம் மதுரையில் இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம் அது இது வரைக்கும் யாரும் செய்யல தலைவர் மறைவு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரம் எந்த தலைவரும் பார்க்கல அது மட்டும் இல்ல சேலம் மாநாடுதான் இரண்டாவது இடம் அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ மாநாடுகளை நடத்திய ஒரே கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அத்தனை மாநாடுகளையும் ஒரு சிறந்த மாநாடாக தலைவர் மிகவும் விரும்பக்கூடிய மாவட்டங்கள்ல நம்ம திருவண்ணாமலை அதே போல கடலூர் விருதாச்சலம் அங்கதான் இருக்கு முதல் வெற்றி கொடுத்த தொகுதி அதே மாதிரி கள்ளக்குறிச்சி விழுப்புரம் இது எல்லாமே கேப்டனுடைய கோட்டை திருவண்ணாமலைக்கு எப்ப நான் வந்தாலும் என்னுடைய அனுபவம் என்னன்னா கேப்டன் என்னை மனைவியாக கரம் பிடித்து என்னை சென்னைக்கு அருத்தி சென்ற ஒரு மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய ஆசீர்வாதத்தோட அண்ணா நான் வந்து முங்கில் திரைப்பட்டல இருக்கும்போது கேப்டன் அவர்கள் வந்து என்னை பெண் பார்த்து தன் மனைவியாக அவர் தேர்ந்தெடுத்த ஒரு மாவட்டம் திருவண்ணாமலை தலைவரும் நானும் பல அண்ணாமலையார் உண்ணாமலையார் கோயிலுக்கு வந்திருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அதனால நான் என்ன சொல்றேன் கட்சி ஆரம்பிக்க போற அப்படின்னு தலைவர் சொன்னது இதே திருவண்ணாமலை அதே மாதிரி சொன்ன பிரகாரம் கட்சி ஆரம்பிச்சார் அதுவும் தேதியோட மதுரையில நமக்கு நடத்த போறோம்னு சொன்ன இடம் திருவண்ணாமலை இது மாதிரி நாம் பேசலாம் நைட் எல்லாம் பேசலாம் விடிய விடிய பேசலாம் கதா காலாட்சி மாதிரி நீங்க கேட்க தயாரா நீங்க தயார் நானும் பேச தயார் ஆனா அதுக்கான நேரம் இப்ப இல்ல தேர்தல் வரும்போது நிச்சயம் பார்ப்போம் வெற்றி பெற்ற பிறகு இன்னைக்கு நடிச்சது ஒரு சின்ன தீசர் சொல்வாங்க ஒரு சின்னதா ஒரு ட்ரெயிலர் மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சது நாளை வெற்றி சரித்திரம் படைச்சு ஆரணி தொகுதியை தேமுதிக்க முரசு வென்றது முரசு வென்றது முரசு வென்றது என்ற சரித்திரத்தை மக்களாகிய நீங்கள் அனைவரும் சேர்ந்து தரணும் சொல்லி கேட்டுகிட்டு என்னை வரவேற்க வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை சொல்ற சில பேர் சொல்லிருப்பேன் சில பேர் சொல்லல அதுக்காக யாரும் மனசு வருத்தப்பட வேணாம் என டைம் கருதி அதனால தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி என்னை வரவேற்க வந்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்